என் அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். மைவி3யில் விளம்பரம் பார்க்குற உங்களையும் அன்போடு வரவேற்கிறேன். உலக தமிழ் மக்கள் அனைவருக்குமே இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம் பண்ணுறேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி மைவி3யோட மெயின் எம்டி இன்றைக்கி ரிலீஸ் ஆக போகிறாருங்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியை தான் நம்ம வந்து காலையிலேயே நான் போட்டிருந்தேன். அதில் 3 வகையான டிப்ஸ் கொடுத்துருக்கேன். யாருக்காவது சொல்ல முடியுமா? என்னுடைய கமெண்டில் சொல்லுங்கள். அந்த 3 டிப்ஸ் என்னங்கிறத உங்கள் நாலேஜுக்கு நான் கொண்டுட்டு வரேன். அதன் அடிப்படையில் இப்போ என்ன ஸ்டேட்டஸ் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த நிமிஷத்தில் அப்படிங்கக்கூடிய ஒரு துடிப்பான ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் பதிவு பண்ண வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் கமெண்டில் என்னுடைய கமெண்டில் தெரிவிங்க. நண்பர்கள் எல்லாரும் வந்து அதை புரிஞ்சிக்க முடியுது. ஒரு கூட்டணியாக ஒரு குடும்பமாக நம்ம நல்லது கெட்டதை வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு இந்த கமெண்ட்ஸ் உதவும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து முக்கியமான கருத்தை நான் உங்கள்கிட்ட சொல்ல காத்துட்டு இருக்கேன். 3 டிப்ஸ் நான் சொன்னதை இது வரைக்கும் நீங்கள் வந்து கமெண்டில் பதிவு பண்ணியிருக்கீங்களா? நான் அதை வந்து இப்போது சொல்லிடுறேன். அதுக்காக நீங்கள் வந்து கமாண்டில் வந்து பதிவு பண்ணி மக்கள்கிட்ட வந்து நீங்கள் ஒரு உங்கள் அன்பை, ஒரு லைக்கை, ஒரு ஹார்டின் அப்படிங்கிறத நீங்கள் வந்து வாங்கிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாடு அரசு நினச்சா அவர் கண்டிப்பாக இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே வெளியே வந்துட முடியும். அது மட்டும் இல்லாமல் நீதி அரசி அவங்க நினச்சாங்கன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக அவங்க வந்து பெயிலில் விடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா மேலே ஒருத்தர் சொன்னேன், கண்டிப்பாக அதை வந்து அவங்க நினச்சாலும் கண்டிப்பாக பெயிலில் வர முடியும். சரி, பெயிலில் வந்துட்டா இப்போ உடனடியாக இன்றைக்கி சாயந்தரம் வந்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கேள்வி, நிறைய நண்பர்கள் என்கிட்ட வந்து மதுரையில் கோயம்புத்தூர்லேருந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உயர்நீதிமன்றத்தில் பெயில் இன்றைக்கி வந்து ஆர்டர் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கிறாங்க. சரி, இப்போ கோர்ட்டுக்கு அவர் கொண்டு வந்தாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அவர் வந்து புழல் சிறையில் தான் இருக்கிறாரு. எம்டி சக்தி ஆனந்தன் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனாக்கா சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதுக்காக ஒரு குழுவை அமைச்சு ஒரு கூட்டமாக வந்து மக்கள் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு வருகைக்காகவும் பட்டாசு வெடிச்சு கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காகவும் மக்கள் வந்து ஆதரவோட ஆதங்கத்தோட மாலையோட நின்றுக்கிட்டு இருக்கிறதாகவும் புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. சரி, அவர் இப்போ இன்னைக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க, பெயிலில் வந்து ஜாமீனில் வெளியே போகலாம் ஐயா அப்படின்னு கொடுத்துட்டா நாளைக்கு வந்து கீழமை நீதிமன்றம் இருக்குல்ல, அந்த கோர்ட்டில் வந்து ஷூரிட்டி தாக்கல் பண்ணணும். அவருக்காக வந்து சொத்து அடமானம் இல்லை பிணையத்தில் பிணைய கைதின்னு பிணையத்தில் வந்து ஜாமீன் வெளியில் வருவாங்க இல்லையா, அப்படி வந்து அந்த மாதிரி ஒரு சொத்து வந்து அவங்க வந்து கொடுக்கணும். ஒரு கோடி ரூபாய் இல்லை ஒரு பெரிய ஒரு மண்டபம் ஒரு வீடை அவங்களுக்கு வந்து ஷூரிட்டி, அவருக்கு யார் ஜாமீன் வந்து யார் கொடுக்குறாங்களோ அவங்களும் தாக்கல் பண்ணணும். அந்த நம்பிக்கை வந்து தமிழ்நாடு மக்களுக்கு இருக்குது. குறிப்பாக my v3 add பார்க்கக்கூடிய விளம்பரதாரர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், சொந்தங்களாக இருக்கட்டும், அந்த பொருட்கள் அதாவது ஹெர்பல் ப்ராடக்டை வாங்கி விற்கக்கூடியவங்க, உபயோகப்படுத்தவங்க, அந்த கடைக்காரங்க, அந்த குடும்பம் மிகப்பெரிய ஒரு குடும்பம். 69 லட்சம் பேர்னா சாதாரண இல்லைங்க, சும்மா அதிர போகுது தமிழ்நாடு அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. இப்போ கீழமை நீதிமன்றத்தில் நாளைக்கு ஷூரிட்டி கிடைச்சிருச்சுன்னா, ஷூரிட்டி தாக்கல் பண்ண போகிறாங்க. அது கிடைச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அவர் பெயிலில் வெளியே வந்துடுவார்.
ஜாமீன், அதாவது நிபந்தனை ஜாமீனில் தான் வெளியே வர போகிறாருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம எம்டி நிபந்தனையற்ற ஜாமீனில் நான் வெளியே போகணும், நான் வந்து நிரபராதின்னு நான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அரசு நினச்சா மட்டும்தான் முடியும், நீதி அரசு நினச்சா மட்டும்தான் முடியும், கடவுள் நினச்சா மட்டும்தான் முடியும். அந்த 3 டாபிக் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்க்காத நண்பர்கள் இந்த காலையில் போட்ட அந்த வீடியோ வந்து பிரிவியை இப்போ உடனே பாருங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல ஒரு லட்சியம் சொல்லுங்கள், வெல்வது நிச்சயம் அப்படிங்கக்கூடிய டாபிக் எனக்கு நான் பூரண நம்பிக்கை உண்டு. எம்டி கண்டிப்பாக வருவார். அவர் செயல்படுத்த திட்டங்கள் எழுந்து அத்தனையுமே நல்லதாக நடக்க போகுது. இது எதிர்பார்ப்பு இல்லாமல் சில எதிரிகள் இருக்கிறாங்க. நம்ம எனக்கு இல்லை, இந்த நிறுவனத்துக்கு நம்ம வந்து எதிரிகளையும் அணைச்சி போகக்கூடிய நண்பர்களாக்கிக்கூடிய ஒரு சேனல் தான் நம்ம டிட்டு சேனல். எதிரிகள் சில பேரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இவருடைய மூடப்படுது, இந்த நிறுவனம் வந்து இழுத்து மூட போகிறாங்க, அவர் அவ்வளவுதான், அவருக்கு சமாதி கட்டியாச்சு, இது யார் யார் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்றைக்குமே அரவணைச்சு போவோம். உங்களுக்கு வாழ்க்கையிலும் திரும்பவும் மறு ஒளி ஏற்ற போகிறது இந்த my V3 நிறுவனம் அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் வந்து இப்போ சுட சுட நண்பகல் பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு இப்போ புதிய செய்தியை சொல்லியிருக்கிற அடிப்படையில் நாளைக்கு கீழமை நீதிமன்றத்தில் ஷூரிட்டி தாக்கல் பண்ணிட்டாங்கனாக்கா அவர் வெளியே வந்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். விடாமல் தொடர்ந்து வந்து நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். திரட்டி திரட்டி இந்த செய்திகளை நான் வந்து வாங்கிக்கிட்டே இருக்கிறேன். சார் யாருக்காக? உங்களுக்காக தான். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அடுத்த டாபிக் அடுத்த எபிசோடுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. சுட சுட மாலை செய்தியில் இன்னும் நல்ல செய்திகள் ஏதாவது வந்துனாக்கா உங்ககிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்ல போகிறேன். நன்றி.